அத்தியாயம் 2. சூரத்துல் பக்கரா. பசுமாடு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் மீம். இது அல்லாவின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர்வழிகாட்டியாகும். பயபக்தியுடைய அவர்கள் புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையையும் கடைபிடிப்பார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள். நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் அருளப்பட்டவை மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் ஆகிரத்தை மறுமையே உறுதியாக நம்புவார்கள். இவர்கள் தாம் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். நிச்சயமாக காஃபிர்களை, இறைவனை நிராகரிப்போரை நீர் அச்சமூட்டி எச்சரித்தாலும் சரி அல்லது எச்சரிக்காவிட்டாலும் சரியே, அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் அவர்கள் செவிப்புலன்களிலும் முத்திரை வைத்து விட்டான். இன்னும் அவர்களின் பார்வை மீது ஒரு திரை கிடக்கிறது. மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாவின் மீதும் இறுதி தீர்ப்பு நாள் மீதும் ஈமான் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர். இவ்வாறு கூறி அவர்கள் அல்லாவையும் ஈமான் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மைத்தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை. அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்பந்தரும் வேதனையும் உண்டு. பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், நிச்சயமாக நாங்கள் தாம் சமாதானவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் தாம் குழப்பம் உண்டாக்குபவர்கள். ஆனால் அவர்கள் இதை உணர்கிறார்களில்லை. மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், மூடர்கள் ஈமான் கொண்டது போல் நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கூறுகிறார்கள். அப்படியல்ல, நிச்சயமாக இப்படி கூறுபவர்களே மூடர்கள். ஆயினும் தம் மடமையே இவர்கள் அறிவதில்லை. இன்னும் இந்த போலி விசுவாசிகள் ஈமான் கொண்டிருப்போரை சந்திக்கும் போது நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தலைவர்களாகிய ஷைத்தான்களுடன் தனித்திருக்கும் போது, நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் அவர்களை பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கிறோம் எனக் கூறுகிறார்கள்.
அல்லாஹ் இவர்களை பரிகசிக்கிறான். இன்னும் இவர்களின் வழிகேட்டிலேயே கபோதிகளாக தட்டழியும்படி விட்டு விடுகிறான். இவர்கள் தாம் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டவர்கள். இவர்களுடைய இந்த வியாபாரம் இலாபம் தராது. மேலும் இவர்கள் நேர்வழி பெறுபவர்களும் அல்லர். இத்தகையோருக்கு ஓர் உதாரணம் நெருப்பை மூட்டிய ஒருவனின் உதாரணத்தைப் போன்றது. அந்நெருப்பானது அவனைச் சுற்றிலும் ஒளி வீசிய போது அல்லாஹ் அவர்களுடைய ஒளியை பறித்து விட்டான். இன்னும் பார்க்க முடியாத காரிருளில் அவர்களை விட்டு விட்டான். அவர்கள் செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கின்றனர். எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மீள மாட்டார்கள். அல்லது இன்னும் ஓர் உதாரணம், காரிருளும் இடியும் மின்னலும் கொண்டு வானத்திலிருந்து கடுமழை கொட்டும் மேகம் இதிலகப்பட்டுக் கொண்டோர் மரணத்திற்கு அஞ்சி இடியோசையினால் தங்கள் விரல்களை தம் காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் எப்போதும் இந்த காஃபிர்களைச் சூழ்ந்தவனாகவே இருக்கின்றான். அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிட பார்க்கிறது. அம்மின்னலானது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதன் துணையினால் நடக்கிறார்கள். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழியறியாது நின்று விடுகிறார்கள். மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வைகளையும் போக்கிவிடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன். மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். அதனால் நீங்கள் தக்வா, இறையச்சமும் தூய்மையும் உடையோராகலாம். அந்த இறைவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை விசாலமாகவும் அமைத்து வானத்தினின்றும் மழை பொழியச் செய்து அதனின்று உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளிவரச் செய்கிறான். இந்த உண்மைகளையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இன்னும் முஹம்மது என்ற நம் அடியாருக்கு நாம் அருளியுள்ள வேதத்தில் நீங்கள் சந்தேகம் உடையோராக இருப்பீர்களானால், அந்த சந்தேகத்தில் உண்மை உடையோராகவும் இருப்பீர்களானால் அல்லாஹ்வைத் தவிர உங்கள் உதவியாளர்களையெல்லாம் ஒன்றாக அழைத்து வைத்துக் கொண்டு இது போன்ற ஓர் அத்தியாயமேனும் கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அப்படி செய்ய உங்களால் திண்ணமாக முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாகக் கொண்ட நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நெருப்பு இறைவனையும் அவன் வேதத்தையும் ஏற்க மறுக்கும் காஃபிர்களுக்காகவே அது சித்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்வோருக்கு நன்மாராயங்கள் கூறுவீராக.
சதா ஓடிக்கொண்டிருக்கும் ஆறுகளைக் கொண்ட சுவனச் சோலைகள் அவர்களுக்காக உண்டு. அவர்களுக்கு உண்ண அங்கிருந்து ஏதாவது கனி கொடுக்கப்படும் போதெல்லாம், இதுவே முன்னரும் நமக்கு உலகில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் தோற்றத்தில் இது போன்றதுதான் அவர்களுக்கு உலகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தன. இன்னும் அவர்களுக்கு அங்கு தூய துணைவியரும் உண்டு. மேலும் அவர்கள் அங்கே நிரந்தரமாக வாழ்வார்கள். நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்படமாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அவ்வுதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நம்பிக்கையற்ற காஃபிர்களோ இவ்வித உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதைக் கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. இத்தீயவர்கள் அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் முறித்து விடுகின்றனர். அல்லாஹ் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று கட்டளை இட்டதை துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தையும் உண்டாக்குகிறார்கள். இவர்களேதாம் நஷ்டவாளிகள். நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நம்ப மறுக்கிறீர்கள்? உயிரற்றோராக இருந்த உங்களுக்கு அவனே உயிரூட்டினான். பின்பு அவன் உங்களை மரணிக்கச் செய்வான், மீண்டும் உங்களை உயிர் பெறச் செய்வான். இன்னும் நீங்கள் அவன் பக்கமே திருப்பிக் கொண்டு வரப்படுவீர்கள். அவ்விறைவன் எத்தகையவன் என்றால் அவனே உலகத்திலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அவன் வானத்தின் பக்கம் முற்பட்டான், அவற்றை 7 வானங்களாக ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவனாக இருக்கிறான். நபியே, இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறியபோது அவர்கள், இறைவா, நீ அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா அமைக்கப் போகிறாய்? இன்னும் நாங்களோ உன் புகழ் ஓதியவர்களாக உன்னை துதித்து உன் பரிசுத்ததை போற்றியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் எனக் கூறினான். இன்னும் இறைவன் எல்லா பொருட்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின் அவற்றை வானவர்கள் முன் எடுத்துக் காட்டி, நீங்கள் உங்கள் கூற்றில் உண்மையாளர்களாயிருப்பின் இவற்றின் பெயர்களை எனக்கு விவரியுங்கள் என்றான். அவர்கள், இறைவா, நீயே தூயவன். நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவை தவிர எதை பற்றியும் எங்களுக்கு அறிவு இல்லை. நிச்சயமாக நீயே பேரறிவாளன், விவேகமிக்கோன் எனக் கூறினார்கள். ஆதமே, அப்பொருட்களின் பெயர்களை அவர்களுக்கு விவரிப்பீராக என்று இறைவன் சொன்னான். அவர் அப்பெயர்களை அவர்களுக்கு விவரித்த போது, நிச்சயமாக நான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிவேன் என்றும், நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் சொல்லவில்லையா என்று இறைவன் கூறினான். பின்னர் நாம் மலக்குகளை நோக்கி, ஆதமுக்கு பணிந்து சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது இப்லீஸைத் தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தனர். அவன் இப்லீசு மறுத்தான், ஆணவமும் கொண்டான். இன்னும் அவன் காஃபிர்களைச் சார்ந்தவனாகிவிட்டான். மேலும் நாம், ஆதமே, நீரும் உம் மனைவியும் அச்சுவனபதியில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அதிலிருந்து தாராளமாக புசியுங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் இம்மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம். அப்படிச் செய்தீர்களானால் நீங்கள் இருவரும் அக்கிரமக்காரர்களில் நின்றும் ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னோம். இதன்பின் ஷைத்தான் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழித்தவரச் செய்தான். அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுமாறு செய்தான். இன்னும் நாம், நீங்கள் யாவரும் இங்கிருந்து இறங்குங்கள். உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராக இருப்பீர்கள். பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்குமிடமும் அனுபவிக்கும் பொருள்களும் உண்டு என்று கூறினோம். பின்னர் ஆதம் தம் இறைவனிடமிருந்து சில வாக்குகளை கற்றுக்கொண்டார். இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினார். எனவே இறைவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். நாம் கூறினோம், நீங்கள் அனைவரும் இதிலிருந்து இறங்கிவிடுங்கள். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி நிச்சயமாக வரும்போது எவர் என்னுடைய அந்நேர் வழியை பின்பற்றுகிறாரோ அவர்களுக்கு மறுமையின் காரியங்களில் யாதொரு பயமுமில்லை. மேலும் இவ்வுலகில் எதை விட்டுச் செல்கிறார்களோ அது பற்றி அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். இன்னும் நிராகரித்துவிட்டு நம்முடைய வசனங்களை பொய்யாக்கிக் கொண்டு மிருகிறார்களே, அத்தகையோரவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். இஸ்ராயேலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருந்த என்னுடைய அருட்கொடையை நீங்கள் நினைவு கூறுங்கள். என் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அப்பொழுது உங்களுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். மேலும் என்னையே நீங்கள் அஞ்சுங்கள். மேலும் உங்களிடமுள்ள தவ்ராத் என்னும் வேதத்தை உண்மைப்படுத்தும் நிலையில் நான் இறக்கி வைத்த இவ்வேதத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். இன்னும் இதை நிராகரிப்போரில் முதன்மையானோராக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். என்னுடைய வசனங்களைச் சொற்ப விலைக்கு பகரமாக விற்றுவிடவும் வேண்டாம். இன்னும் என்னையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள். உண்மையை நீங்கள் நன்கறிந்து கொண்டே அதை மறைக்கவும் செய்யாதீர்கள். மேலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். ஜகாத்தையும் நீங்கள் கொடுங்கள். ருக்வு செய்து குனிபவர்களுடன் நீங்களும் ருக்வு செய்து குனியுங்கள். நீங்கள் வேதத்தை ஒதிக்கொண்டு உங்களை மறந்துவிட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவுகின்றீர்களா? இதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் பொறுமையைக் கொண்டும் தொழுகையைக் கொண்டும் இரட்சகனிடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அது உள்ளச்சம் கொண்டவர்களுக்கன்றி ஏனையோருக்கு மிக பாரமானதாக இருக்கும். உள்ளச்சம் கொண்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் இரட்சகனை நிச்சயமாக தாங்கள் சந்திக்கக் கூடியவர்கள் என்றும் தாங்கள் அவன் பாலே திரும்பிச் செல்லக்கூடியவர்களென்றும் உறுதியாக நம்புகின்றனர். இஸ்ராயேலின் மக்களே, நான் உங்களுக்களித்திருந்த என்னுடைய அருட்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். மேலும் நீங்கள் ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஓர் ஆத்மாவும் மற்றோர் ஆத்மாவுக்கு எவ்வித பயனுமளிக்காது. அதனிடமிருந்து பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது. அதனிடமிருந்து யாதொரு ஈட்டையும் எடுத்துக் கொள்ளப்படமாட்டாது. அவர்கள் மற்றவர்களால் உதவியும் செய்யப்படமாட்டார்கள். இன்னும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிலிருந்து நான் உங்களை காப்பாற்றிய சமயத்தை நினைவு கூறுங்கள். அவர்கள் தீய வேதனையை உங்களுக்கு சுமைக்கச் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது அவர்கள் உங்கள் ஆண் மக்களை அறுத்துக் கொன்றுவிட்டு உங்கள் பெண்மக்களை உயிருடன் வாழவிட்டு வந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இரட்சகனுடைய மகத்தான சோதனையும் இருந்தது. மேலும் நாம் உங்களுக்காக கடலை பிளந்து பின்னர் நாம் உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் நிலையிலேயே ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை மூழ்கடித்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். இன்னும் மூசாவிற்கு நாம் 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம். பின்னர் அவர் திரும்பும் முன் நீங்கள் அநியாயக்காரர்களாக இருந்து கொண்டு ஒரு காளை கன்றை வணக்கத்திற்குரியதாக நீங்கள் அவருக்கு பின் எடுத்துக் கொண்டீர்கள் என்பதையும் நினைவு கூறுங்கள். நீங்களோ அநியாயக்காரர்கள். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அதற்குப் பின்னரும் நாம் உங்களை மன்னித்தோம். மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு ஒரு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கக்கூடிய சட்டத்தையும் நாம் கொடுத்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நீங்கள் காளைக்கன்றை வணக்கத்திற்குரியதாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு பெற தௌபா செய்யுங்கள். ஆகவே உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள்.
இதுதான் உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும் என்று கூறியதையும் நினைத்துப் பாருங்கள். ஆகவே அவ்வாறே நீங்கள் செய்ததனால் அவன் மன்னித்து உங்கள் தௌபாக்களை அங்கீகரித்தான். நிச்சயமாக அவன்தான் தௌபாவை மிகுதியாக ஏற்று மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். நீங்கள் மூசாவே, நாங்கள் அல்லாவை கண்கூடாக காணும் வரை உம்மை நாம் விசுவாசிக்கவே மாட்டோம் என்று நீங்கள் கூறியதை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே உங்களை இடி முழக்கம் பிடித்துக் கொண்டதையும் நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்துவிட்டதற்கு பின்னர் உங்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். மேலும் உங்களுக்காக மன்னு சல்வா எனும் மேலான உணவை வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம். நாம் அருளியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள் என்றோம். அதல்லாத மற்ற உணவை கேட்டதனால் நமக்கு அவர்கள் அநியாயம் செய்து விடவில்லை. எனினும் தமக்கு தாமே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருந்தனர். இன்னும் நினைவு கூறுங்கள். இந்த ஊருக்குள் நுழைந்து அதில் நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக புசியுங்கள். தலை குனிந்தவர்களாக அதன் வாயிலில் நுழையுங்கள். எங்கள் பாவச்சுமைகள் நீங்கட்டும் என்ற ஹித்ததுன் எனவும் கூறுங்கள். அதன் நிமித்தம் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னித்து விடுவோம். மேலும் நன்மை செய்வோருக்கு அதன் கூலியை அதிகப்படுத்துவோம் என்றும் கூறினோம். ஆனால் அவர்களில் அநியாயம் செய்தார்களே அத்தகையோர் தமக்கு கூறப்பட்டதல்லாத வேறு வார்த்தையாக அதனை மாற்றிவிட்டனர். ஆகவே அநியாயம் செய்துவிட்டார்களே அத்தகையோர் மீது இவ்வாறு அவர்கள் வரம்பு மீறி பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் வானத்திலிருந்து நாம் வேதனையை இறக்கி வைத்தோம். மூசா தம் கூட்டத்தவருக்கு தண்ணீர் புகட்டத் தேடிய போது நாம் அவரிடம், நீர் உம்முடைய கைத்தடியால் இக்கல்லை அடிப்பீராக எனக் கூறினோம். அவர் அடித்தார். உடனே அதிலிருந்து 12 நீர் ஊற்றுக்கள் பீரிட்டோடின. ஒவ்வொரு கூட்டத்தினரும் தாங்கள் அருந்தும் தண்ணீர் துறையை திட்டமாக அறிந்து கொண்டார்கள். அப்பொழுது அல்லாவின் உணவிலிருந்து உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். மேலும் பூமியில் குழப்பம் செய்கிறவர்களாக வரம்பு மீறி அலையாதீர்கள் என்று நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். இன்னும் மூசாவே, ஒரே விதமான உணவின் மீது நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கவே மாட்டோம். ஆகவே உம்முடைய இரட்சகனிடம் எங்களுக்காக பிரார்த்தித்துக் கேட்பீராக.
பிரார்த்தித்தால் பூமி முளைப்பிக்கின்றவற்றில் இருந்து அதன் கீரையையும் அதன் வெள்ளரிக்காயையும் அதன் கோதுமையையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் அவன் வெளிப்படுத்தித் தருவான் என்று நீங்கள் கூறினீர்கள் என்பதையும் நினைவு கூறுங்கள். அவ்வாறு நீங்கள் கூறியதைக் கேட்ட மூசா, எது மேலானதாக இருக்கிறதோ அதற்கு பதிலாக எது மிக தாழ்ந்ததாக இருக்கின்றதோ அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்புகின்றீர்களா? அவ்வாறாயின் நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கிவிடுங்கள். அங்கு நீங்கள் கேட்டது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று அவர் கூறினார். இழிவும் வறுமையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டும் விட்டன. மேலும் அல்லாஹ்வின் கோபத்திற்குரியவர்களாக அவர்கள் திரும்பினார்கள். இது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்துக் கொண்டும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்தார்கள் என்பதன் காரணத்தினால்தான். இந்நிலைக்கு அவர்கள் ஆளானது அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு பணியாது மாறு செய்து கொண்டிருந்ததாலும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை மீறிக்கொண்டே இருந்தார்கள் என்ற காரணத்தினால்தான். நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும், யூதர்களாக இருந்தார்களே அவர்களும், கிறிஸ்தவர்களும் சாபியீன்களும் அவர்களில் எவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து நற்கருமத்தையும் செய்தார்களோ அத்தகையவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய கூலி அவர்களுடைய இரட்சகனிடத்தில் உண்டு. மேலும் அவர்களுக்கு மறுமையைப் பற்றி எவ்வித பயமுமில்லை. இன்னும் உலகில் எதை விட்டுச் செல்கிறார்களோ அது பற்றி அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். மேலும் நாம் உங்களிடம் உறுதிமொழி வாங்கி உங்களுக்கு மேலாக தூரே சினாய் மலையே உயர்த்தியவாறு நாம் உங்களுக்கு கொடுத்த தவ்ராத்தை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் அதில் உள்ளவற்றை நினைவு கூறுங்கள். அதனால் நீங்கள் பயபக்தியுடையவர்களாவீர்கள் என்று நாம் கூறியதை நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்கள் அதற்குப் பின்னும் வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்கள். ஆகவே உங்கள் மீது அல்லாஹ்வின் பேரருளும் அவனின் கிருபையும் இல்லாதிருந்தால் நீங்கள் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்களில் ஆகியிருப்பீர்கள். மேலும் உங்கள் முன்னோர்களிலிருந்து சனிக்கிழமையன்று வரம்பை மீறிவிட்டார்களே அத்தகையோரை உறுதியாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதன் காரணமாக நாம் அவர்களுக்கு நீங்கள் சிறுமையடைந்தவர்களாக குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம். ஆகவே இதனை அக்காலத்தில் அவர்களின் எதிரில் இருப்பவர்களுக்கும் அவர்களுக்கு பின் காலத்தில் வருபவர்களுக்கும் ஒரு படிப்பினையாகவும் பயபக்தியுடையோருக்கு ஒரு உபதேசமாகவும் நாம் ஆக்கினோம். இன்னும் இதையும் நினைவு கூறுங்கள். ஒரு பசுமாட்டை நீங்கள் அறுக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக கட்டளையிடுகிறான் என மூசா தன் சமூகத்தாரிடம் கூறியபோது, எங்களை பரிகாசமாக எடுத்துக் கொள்கிறீரா என்றனர். அதற்கு அவர், நான் பரிகாசம் செய்யும் அறிவீனர்களில் ஆகிவிடுவதை விட்டு அல்லாவிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார். அவர்கள், மூசாவே, உமது இரட்சகனிடம் எங்களுக்காக பிரார்த்திப்பீராக. அவ்வாறு பிரார்த்தித்தால் அது எத்தகையது என்பதை எங்களுக்கு அவன் விளக்குவான் என்று கூறினார்கள். அவர், நிச்சயமாக அது கிழடுமல்ல, இளங்கன்றுமல்ல, இதற்கிடையில் உள்ள மத்தியதரமான ஒரு பசுமாடாகும் என நிச்சயமாக அவன் கூறுகிறான் என கூறினார். ஆகவே உங்களுக்கிடப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றுங்கள் என்று மூசாவாகிய அவர் கூறினார். அவர்கள் மூசாவிடம், உமது இரட்சகனிடம் எங்களுக்காக பிரார்த்திப்பீராக. அவ்வாறு பிரார்த்தித்தால் அதன் நிறம் என்ன என்பதை எங்களுக்கு அவன் விளக்குவான் என்று கூறினார்கள். அதற்கு நிச்சயமாக அது கலப்பற்ற மஞ்சள் நிறமான ஒரு பசுவாகும். அதன் நிறம் கெட்டியானது, பார்ப்பவர்களை பசு கவர்ந்து அது மகிழ்விக்கும் என நிச்சயமாக அவன் கூறுகிறான் என மூசாவாகிய அவர் கூறினார். அவர்கள், மூசாவே, உமது இரட்சகனிடம் எங்களுக்காக பிரார்த்திப்பீராக. அவ்வாறு நீர் பிரார்த்தித்தால் அந்த பசு எந்த வகையைச் சேர்ந்தது என எங்களுக்கு அவன் தெரியப்படுத்துவான். நிச்சயமாக எல்லா பசுக்களும் எங்களுக்கு ஒன்று போல் ஆகி அவற்றில் அந்த பசு எது என்பது எங்களை சந்தேகத்துக்குள்ளாக்கிவிட்டது. மேலும் அல்லாஹ் நாடினால் இனி நிச்சயமாக நாங்கள் நேர்வழி பெறக்கூடியவர்கள் என்றும் கூறினார்கள். அவர், மூசா, நிச்சயமாக அது ஒரு பசு. பூமியில் உழவெடுத்து வேலை செய்ததும் அல்ல, பயிருக்கு தண்ணீர் இறைத்து பாய்ச்சியதும் அல்ல, குறையற்றது, அதில் வடுவில்லாதது என நிச்சயமாக அல்லாஹ்வாகிய அவன் கூறுகிறான் என்றார். அதற்கவர்கள், இப்பொழுதுதான் நீர் சரியான விபரத்தை கொண்டு வந்தீர் எனக் கூறி பின்னர் அதை அவர்கள் அறுத்தார்கள். அன்றியும் அவர்கள் மனமுவந்து செய்வதற்கு நெருங்கவில்லை.